வணக்கம் நண்பர்களே. விரும்பிய நபரை உடனே வசியம் செய்யும் ரகசியம் இதை நான் சொல்கிறேன். நான் யூடியூப்பில் வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். அதில் இருக்கிற நீங்கள் எல்லாமே செய்யலாம். ஒரு சில விஷயம் மறைச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்ன வீடியோ வந்து நீங்கள் செய்யாதீங்க. இதில் வந்து நான் எதுவும் மறைக்கலை அப்படின்னு சொல்கிற வீடியோவில் வந்து நீங்கள் எல்லாமே செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியாகும். இப்போது நம் விரும்பியவரை வசியம் செய்யும் ஒரு முறையை சொல்கிறேன். வளர்ப்பிற ஞாயிற்றுக்கிழமை அன்று சிறிய நங்கைக்கு காப்பு கட்டி தீபதீபம் காட்டுங்க. காட்டி பிறகு அந்த இடத்துல வந்து நீங்கள் அமர்ந்து கிழக்கு முகமாக அமர்ந்து ஓம் சர்வ பிசக்கர்ணி சர்வ மோகினி சூல் சர்வ கிருஷ்ணி வா வா இந்த மந்திரத்தை வந்து ஆயிரத்தி எட்நூறு ஜெபித்து அந்த வேர் அறாமல் நீங்கள் பிடுங்கிக்கங்க. பிடுங்கி அந்த வேரை மட்டும் கட் பண்ணி வீட்டுக்கிட்டு வந்துடுங்க. தீபதூபம் காட்டி இதே மந்திரத்தை ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஜெபித்து நீங்கள் தாயத்தில் அடைச்சி கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து உங்களுக்கு வசியமாகுவாங்க. இது லட்சம் சதவீதம் வெற்றியாகும். செய்து பாருங்கள். நான் யூடியூப்பில் சொல்லிக்கிற வீடியோ அனைத்துமே நீங்கள் செய்து பார்க்கலாம். ஒரு சில விஷயம் மறைச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது மட்டும் நீங்கள் செய்யாதீங்க. மித்தது எல்லாமே நீங்கள் செய்து பாருங்கள். மாந்திரீகத்தில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து நல்ல வீடியோ நான் போடுறேன். நன்றிங்க.